Hello friends, welcome back to our channel Tamilan Gethu. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். உடனே வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் பக்கத்தோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போனா நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவலோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த how to create new YouTube channel video பார்த்துட்டு எல்லோரும் என்கிட்ட என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரோ youtube சேனலுக்கு டிப்ஸ் போடுங்க ப்ரோ, வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. உங்களுக்காக கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக போடப்படும் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது, கரெக்டாக ஒரு முறையாக எப்படி அப்லோட் பண்ணுறது, எப்படி அப்லோட் பண்ணால் அதிகமாக வியூஸ் கிடைக்கும், அதிகமான இல்லை கரெக்டாக எல்லாத்துக்கும் பொதுமக்களுக்கு எப்படி ரீச் ஆகும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இது நீங்கள் ரெண்டு மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணலாம். உங்கள் youtube app ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோம் அந்த ப்ரௌசரில் போய் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எதில் பண்ணால், சப்போஸ் நீங்கள் youtube ஆப்பில் பண்ணும்போது உங்களுக்கு நெட்டு ஸ்லோவாக இருந்ததுன்னா நீங்கள் க்ரோம் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வச்சுருக்கவங்க எல்லாம் அவங்க வந்து க்ரோமில் பண்ணுவாங்க, ஒய்ஃபை அவங்கள்ட்ட இருக்கும். பட் நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் தான் வச்சிருக்கோம் அப்படின்றதால நீங்கள் யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறதுன்றது நான் சாம்பிளாக உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஒன்றுமே கிடையாது. எல்லோரும் உங்கள் youtube app open பண்ணோடனே இந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாம் தள்ளத்திலேயே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன youtube app வந்து அப்டேட் பண்ணாமல் அப்டேட் பண்ணிக்கோங்க. நான் அப்டேட் பண்ண யூடியூப்பில் மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ணீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் போனோன்னே உங்களுக்கு சென்டரில் வந்து ப்ளஸ் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ப்ளஸ் ஆப்ஷன் தான் உங்களுக்கு மூணே மூணு தான் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் வீடியோ, கோ லைவ், அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் எதுவும் இருக்காது. ஓகேங்களா? இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த மூணு ஆப்ஷனில் நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அப்லோட் ஏ வீடியோ அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு எந்த வீடியோவோ அந்த வீடியோ, இது மாதிரி நிறைய வீடியோ ஷோ ஆகும். ஓகேங்களா? இந்த இடத்த இப்படி கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ நான் எங்கேயோ வீடியோ இருக்குது, இங்கே எங்கேன்னு தேட முடியல, எப்படி ப்ரோ பண்ணுறது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, உங்களோட வீடியோ செக்ஷனில் போய் அந்த வீடியோவை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களோட வீடியோ செக்ஷனில் போய் இந்த வீடியோ தான் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் வீடியோ கிளிக் பண்ணி ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஷேர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி youtube கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜுக்குள்ளே போயிடும். அதுக்கு முன்னாடி அது உங்களோட சேனலான்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க நல்லா. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து லைவாக அப்லோட் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ப்ரோ, இதில் என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். பட் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நீங்கள் நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க. முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஓகேங்களா? இதை தெரியாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
Hello friends, welcome back to our channel Tamilan Gethu.
ஓகேங்களா? okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ கிளிக் பண்ணிட்டேன். அதே மாதிரியே வீடியோ எதில் ப்ரோ ரெக்கார்டு பண்ணுறது, எடிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டி வந்துடும். நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி அவ்வளோ கிடைக்காது. 720p கிடைக்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனோட வீடியோ கொடுத்துருக்கேன். அதாவது எது பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டர், ஓரளவுக்கு ரொம்ப பெஸ்ட் இல்லைனாலும் நார்மலாக நம்ம வந்து ஒரு நம்மளோட நெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கம்மி எம்பியில் ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டி தரக்கூடிய ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கும். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துட்டு நான் வச்சிருக்க மாதிரி செட்டிங்ஸ்லாம் வச்சுட்டு வீடியோ போடுங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ போய் பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஆப்பில் எடுத்தது தான் இது. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு இந்த இடத்துல உங்களோட அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எந்த அக்கௌண்ட் வந்து வச்சிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு அது போயிடும். அதனால் கரெக்டாக நீங்கள் உங்களோட youtube சேனலான்னு செக் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்த்துடலாம் வாங்க. ஓகேங்களா? First option create a title. Create a title அப்படின்னும் போது டைட்டில் என்றது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று நினைப்பீங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் வச்சா வெளியே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறீங்கன்னா ரீச் ஆகுமானா கன்ஃபார்ம் ரீச் ஆகாது. எல்லோரும் எப்படி சர்ச் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்து நீங்கள் டைட்டில் வைக்கணும். எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு வச்சுங்களேன். எக்ஸாம்பிள் எதை வச்சுக்கலாம் திடீர்னு தோணல, ஒரு நியூ youtube channel எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ, ஓகேங்களா. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, how to create new YouTube channel அப்படின்னு போடுவீங்க, ஓகே. இதுதான் சிம்பிளாக எல்லோரும் யூஸ் பண்ணுற வேர்டு. பட் இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா நார்மலாக எல்லோரும் பண்ணுற மாதிரியே பண்ணாமல் சில ஒரு ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. என்ன ட்ரிக்ஸ் அப்படின்னா நீங்கள் youtube போய் சர்ச் பண்ணணும். ஆல்ரெடி youtube தான் இருக்குமா, சரி ஓகே, youtube போய் சர்ச் பண்ணணும், ஓகேங்களா. என்ன ப்ரோ சர்ச் பண்ணுறதுனா how to create new YouTube channel போட்டு சர்ச் பண்ணிவிட்டு எந்த வீடியோ அதிகமாக வியூஸ் போயிருக்கோ அந்த வீடியோட கொஞ்சம் டைட்டில் பாருங்கள் எப்படி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அந்த டைட்டில் ஓரளவுக்கு பார்த்து நீங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதே இருக்க அதில் இருக்க மாதிரியே வைக்கக்கூடாது, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும், அவ்வளோதான், ஓகேங்களா. இந்த மாதிரி டைட்டில் வச்சுக்கோங்க. இல்லை நானாக வந்து ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு போட போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் கீவேர்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் ஒரு ஈவெண்ட் வருது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் ஒரு கேம், ஓகேங்களா. அது நிறைய பேர் தெரியுமான்னு தெரில, ஓகேங்களா. அந்த கேமில் வச்சு ஒரு ஈவெண்ட் வருதுன்னா அந்த ஈவெண்ட்டோட வேர்டு வந்து நீங்கள் கீவேர்டாக யூஸ் பண்ணிக்கணும் அந்த இடத்த, ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு வீடியோ போடும்போது கீவேர்ட்ஸ் அப்படின்றது அந்த டைட்டிலில் கன்ஃபார்ம் இருக்கணும். அந்த கீவேர்ட்ஸ் வச்சு தான் உங்கள் வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க youtube, ஓகேங்களா. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன வீடியோ போட போறோம்னு எனக்கு தெரியல, அதனால் நானே சும்மா டைட்டில் கிரியேட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைட்டில் அப்லோட் பண்ணும்போது ஒரு 100 லெட்டர்ஸ் இருக்கும், ஓகேங்களா. ஃபுல் லெட்டர்ஸுமே எப்பயுமே கொடுத்துக்கோங்க, இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்மி லெட்டர்ஸ் வச்சாலும் உங்களுக்கு ரீச் ஆகும், கீவேர்ட்ஸ் மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அது நிறைய பேத்துக்கு சின்ன ஒரு டைட்டில் தான் வச்சிருப்பாங்க, அது ரீச் ஆகிருக்கும். பட் நீங்கள் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெருசாக டைட்டில் வைக்க முடியுமோ கொஞ்சம் ஒரு 80 அதுக்குள்ளேயே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் வைக்கணுமா ப்ரோ? எனக்கு வந்து இங்கே டிஸ்கிரிப்ஷன் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது ப்ரோ. நிஜம் டிஸ்கிரிப்ஷன் வைக்கணுமா ப்ரோ அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் வச்சு தான் ஆகணும். என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவுக்கு சம்மந்தமான இப்போ ஏதாச்சும் நீங்கள் ஒரு ஆப்பை சொல்கிறீங்க, ஒரு வேறு வீடியோ லிங்க் சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் சேனல் லிங்க் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கூட கொடுத்துக்கலாம், ஓகேங்களா. சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும், ஓகேங்களா. உங்களுக்கு நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் வச்சுக்கலாம். உங்கள் சேனல் லிங்கை கொடுத்துட்டு இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். வேறு ஏதாச்சும் வீடியோ லிங்க் நீங்கள் அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் செட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. நான் உங்கள் டிஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போது இந்த வீடியோ இருக்கா அதையும் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்க தோணும், ஓகேங்களா. அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஹேஷ்டேக்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போடலாம். இப்போ எல்லாத்தையும் குழப்ப தேவையில்ல, ஓகேங்களா. சரி ஓகே. இதுக்கப்புறம் இங்கே ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் தனித்தனியாக ஒரு வீடியோவாக போடணும், பட் இருந்தாலும் சும்மா சிம்பிளாக சொல்லிக்கிறேன். அந்த பப்ளிக்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் வரும், ஓகேங்களா. சிம்பிளாக சொல்லிக்கிறேன். பப்ளிக்னா நீங்கள் அப்லோட் பண்ண அடுத்த செகண்டே எல்லாத்துக்கும் வீடியோ போயிடும். அன்லிஸ்டட்னா நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் போகாது. நீங்கள் அந்த லிங்க்கை, அந்த வீடியோ லிங்க் எடுத்து யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் தான் பார்க்க முடியும், ஓகேங்களா. ப்ரைவேட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அவங்கள மட்டும் தான் பார்க்க முடியும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஷெடியூல்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடியோ இப்போ நான் நாளைக்கு மார்னிங் போடணும் காலைல 4 மணிக்கு, பட் ஆனால் 4 மணிக்கு உங்களால் எழுந்திருக்க முடியாது அப்படின்னா இப்போ நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வீடியோ இப்போ ஷூட் பண்ணி 4 மணிக்கு ஷெடியூல் போட்டு வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக 4 மணி ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாத்துக்கும் ஷோ ஆக ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. அதாவது பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிடும். கரெக்டாக 4 மணிக்கு பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் நிறைய பேர் கேட்பீங்க, ப்ரோ இந்த லொக்கேஷன் வச்சா நிறைய வியூஸ் வருமா ப்ரோ அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை தான். அதாவது அப்படிலாம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான உண்மை கிடையாது ஆக்சுவலி, ஓகேங்களா. என்ன லொக்கேஷன் நீங்கள் லொக்கேஷனே வைக்காமல் விட்டு போய் எனக்கு தெரிஞ்சு, ஓகேங்களா. ஏன்னா சப்போஸ் நீங்கள் வந்து தமிழ்நாடுன்னு வைக்கும்போது தமிழ்நாடுக்கு மட்டும் உங்கள் வீடியோ தெரிஞ்சதுன்னா மற்ற நாடுக்கெலாம் போகாதீங்களா? என்ன ப்ரோ இங்கே தமிழ்நாட்டிலே யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து இந்தியா சரி தமிழ்நாடு விடுங்க, இந்தியாவிலே யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் அடுத்த நாட்டுக்கு போகிறீங்களே அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆனால் கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுக்கும் நம்மளோட வீடியோஸ்லாம் ரெக்கமெண்ட் ஆகும். அவங்க பார்க்குறதெல்லாம் கை இருக்குது, அதாவது அவங்க பார்க்குறதால தான் நமக்கு ஒரு லக்கே இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா அவங்களாம் பார்க்கும்போது நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நாட்டோட வீடியோவை அவங்க பார்த்தாங்கன்னா ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா நம்ம அவங்களோட நாட்டு வீடியோ நிறைய பேர் நீங்கள் தான் பார்ப்பீங்கன்னு தெரியும். எக்ஸாம்பிள் கேம் வீடியோஸில் B2K இருக்கட்டும், நிறைய அவங்க மாதிரி இருக்காங்க அப்படிங்களா? அவங்க மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க. ஏன்னா அவங்க வேறு நாடு தான் ஆக்சுவலி, ஓகேங்களா? சரி, இது மாதிரி நீங்கள் லொக்கேஷன் ஆட் பண்ண தேவையில்ல எனக்கு தெரிஞ்சு. பட் இதை பற்றி தெளிவான ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகே. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் டு பிளேலிஸ்ட் அது ஒன்றும் தேவையில்ல, விட்டுருங்க, ஓகேங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ரெண்டு ஆப்ஷன் வந்துடும், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நாட் செலக்டட்னு இருக்கும். மறக்காமல் செலக்ட் பண்ணி எல்லாரும் கொடுங்க, ஓகேங்களா? It's not made for kids, இது கிட்ஸுக்குன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க இதில் என்ன வேணும், எஸ் ஃபார் கிட்ஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா யாராலையுமே உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியாது. கமெண்ட் செக்ஷன் ஆனில் இருக்காது, ஆஃபில் இருக்கும், ஓகேங்களா? அதனால் கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஏஜ் ரெஸ்ட்ரிக்டட், அதாவது ரெஸ்ட்ரிக்டட் வீடியோனா 18 வயசுக்கு மேலே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் அதை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி எஸ் கொடுத்தீங்கன்னா அர்த்தம். நோ கொடுத்தீங்கன்னா யார் வேணால் பார்க்கலாம்னு அர்த்தம், ஓகேங்களா? இதை கொடுத்துட்டு அப்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுனா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? இதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே youtube studio இருக்கும், ஓகேங்களா? youtube studio இருக்காத ஆளே கிடையாது. ஆக்சுவலி நீங்கள் video upload ஆகிட்டு இருக்கும்போது தம்ப்நெயில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் கைஸ், ஓகேங்களா? வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 100 MB இருந்தால் பொறுமையாக தான் அப்லோட் ஆகும். இங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் youtube ஸ்டுடியோக்குள்ளே போய்ட்டு உங்களோட வீடியோஸை கிளிக் பண்ணுறீங்க. வீடியோஸை கிளிக் பண்ணி பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா தம்ப்நெயில் வச்சுக்கலாம், ஓகேங்களா? தம்ப்நெயில் செட் பண்ணுறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டோம், நீங்கள் பார்த்துக்கலாம், நோ ப்ராப்ளம். இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா இன்னொரு விஷயம் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணல. ஒரு விஷயம் என்னென்னா ஆட் டேக்ஸ்னு ஒன்று இருக்கும். இந்த டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு கீவேர்டு, ஓகேங்களா? அதான், ஓகேங்களா? உங்கள் வீடியோவை மற்ற பீப்புளுக்கு எடுத்து காட்டுறதுக்கு ஒரு கீவேர்டு தான் அந்த டேக், ஓகேங்களா? அது டேகை கன்ஃபார்ம் எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான விஷயம். ஒன்றுமே இல்லை, டைட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேக் முக்கியம். இது ரெண்டு தான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ் கொண்டு போக வைக்கிது. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் எந்த மாதிரி கமெண்ட்லாம் வருது, லைக் வருதா இல்லை டிஸ்லைக், நிறைய பீப்புள் டிஸ்லைக் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சியும் அவங்க வந்து ஓரளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுல சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி தாங்க ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா youtube வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அதிக வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கிறதுக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங்லாம் கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும் youtube, ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது யூடியூப்பில். நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம ஒரே வீடியோவில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு நாள் உட்காந்து சொன்னாலும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது இதில், ஓகேங்களா? நம்ம சின்ன சின்ன லைவ் போட்டு உங்களுக்கு நான் எப்பப்பெல்லாம் இப்போ வந்து சில பேர் இந்த ஸ்டெப்பில் இருந்து எங்கேயோ போயிருப்பீங்க, மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணுற ஸ்டெப்புக்கெலாம் போயிருப்பீங்க, ஓகேங்களா? ப்ரோ அதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் ப்ரோ, என்ன ப்ரோ இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க. பட் என்னோட ஒரு 6 வருஷம் youtube பயணத்தில் என்னென்னலாம் நடந்தது, என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா சொல்லித்தரேன் அப்படின்னு தான் என்னோட சொல்லித்தருவேன், சொல்லித்தரணுன்றதான் என்னோட ஆசை, ஓகேங்களா? ஓகே, அதை மட்டும் இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். எல்லோரும் youtube சேனலுக்கு வந்து எதுக்கு வருவாங்கன்னா மணி ஏர்ன் பண்ணும் அப்படின்னு தான் வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி வர கிடையாது. எதுக்கு வந்தேன் அப்படின்னாக்க youtube சேனலில் வரணும், நல்லா பிரபலம் ஆகணும். எதுக்கு பிரபலம் ஆகணும்னா நாலு பேருக்கு நல்ல விஷயத்தை சொல்லித் தரணும், அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலம் ஆகணும்னு நினச்சேன். என்ன முடிஞ்ச வரைக்கும் நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை சொல்லித் தரணும், அது மூலிமா அவங்க பயனடையணும் அப்படின்னும் போது எனக்கு ஒரு சந்தோஷம், ஓகேங்களா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து ஏங்கிட்டு இருக்கேன், தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்றத வீடியோவில் சொல்லிக்கிட்டு நான் வீடியோ முடிச்சுக்கிறேன் கைஸ், ஓகேங்களா? வீடியோ வந்து அப்லோட் ஆயிருக்கும் ஆக்சுவலி, ஓகேங்களா? டேக் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேரிங்கிற ஒரு சப்போர்ட்டும் வேணும் கன்ஃபார்ம், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை நீங்கள் தான் ஷேர் பண்ணணும். உங்கள் ஃபேஸ்புக் எல்லா இடத்தையும் ஓரளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்தையும் ஷேர் பண்ண சொல்லுங்கள். இது மூலிமா நீங்கள் ஒரு வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கலாம். That is a basic video actually, எப்படி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் இவ்வளோ நிமிஷம் போயிருக்கும் வீடியோ, எதுக்காகனா ஒரு விஷயத்தை கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒரு வியூஸ் கூட போகல, ஓகேங்களா? சரி ஓகே, இதெல்லாம் நம்ம காட்ட தேவையில்ல, ஓகேங்களா? காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும், அதனால் வீடியோ முடிச்சிக்கலாம். Okay guys, bye bye, CK bye.